Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் சூப்பரான டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான ராகி மாவில் செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் சீரகம், சீரகம் பொரிஞ்சதும் ஹாஃப் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் கடலப்பருப்பு, கூடவே பொடியாக கட் பண்ண ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அந்த கப்லேயே நம்ம தண்ணி சேர்த்துட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம மாவு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மாவு சேர்த்துக்கலாம். மாவு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி கட்டியாக ஆகாமல் இருக்க, இது கட்டி கட்டியாக ஆகாது, ஏன்னா நம்ம சுடுதண்ணியில தான் சேர்த்துருக்கோம். அதனால மாவு நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் இழுக்கிற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கப் அளவு மாவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி கரெக்டாகவே இருக்கும். தண்ணி எக்ஸ்ட்ராலாம் தேவைப்படாதுங்க. தேவைப்பட்டனா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஒரே அளவுல தண்ணியும் மாவும் எடுத்துக்கிட்டேன்னா கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டனா லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கொத்தமல்லியெல்லாம் சேர்க்கல. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு நம்ம எடுத்து உருண்டையா இந்த மாதிரி பிடிச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மீடியம் சைஸ்ல இல்லைன்னா கொஞ்சம் பெருசா கூட பிடிச்சிக்கலாம். இட்லி தட்டோ இல்லைன்னா ஸ்டீலஸ் தட்டுலையோ வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். மாவு சேர்க்கும் போதே முருங்கைக்கீரையும் சேர்த்துட்டு செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும்.
இதே மெத்தடில் அரிசி மாவையும் சேர்த்து கூட செய்யலாம். இப்போ எல்லா மாவையும் நம்ம பிரித்து எடுத்துட்டோம். நம்ம எடுத்திருக்க அளவு கால் கிலோ அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்துல தண்ணி சேர்த்துட்டு நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்ல எட்டுல இருந்து பத்து நிமிஷம் வரையும் நல்லா வேகட்டும். வெந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான Kelvaragu உப்புருண்டை ரெடி. இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே கூட சாப்பிட்லாம். காலையில டிஃபனுக்குலாம் செஞ்சு கொடுத்தோன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு ஈவினிங் snaks ஆக கூட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதோட சேர்த்து தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி இல்லைன்னா கார சட்னி கூட கொஞ்சம் மிளகா எக்ஸ்ட்ரா வச்சு கூட காரசாரமாக சாப்பிட்லாம். நான் இன்னைக்கு தேங்காய் சட்னி தாங்க அரைச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான Kelvaragu உப்பு உருண்டை ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். பாய்.